Pharambara Ppokkisham நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். பயம். சிலர் சொல்லுவாங்க, என்னன்னே தெரியலங்க, எங்கள் வீட்டு குழந்தை வந்து வெளியவே போக மாட்டேங்குது, யார் கூட விளையாட மாட்டேங்குது, நல்லா படிக்குது, ஆனால் எக்ஸாம் ஹாலுக்கு போனோன்னு எல்லாமே பயத்தில் மறந்துடுது. புதுசாக ஒரு நண்பர்கள் கூட பேசுகிறதுக்கோ புதுசாக ஒரு உறவினர்கள் வந்தால் கூட ஓடி போய் ஒளிஞ்சிருது, என்னன்னே தெரியலங்க, எப்போ பார்த்தாலும் பயம் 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 பயம், என்னன்னே தெரியலங்க, ஏன் இப்படி ஒரு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்குமா? நண்பர்கள் யாராவது அடிச்சிருப்பாங்களா, அதனால இந்த குழந்தை பயப்படுதா அப்படின்னா அப்படிலாம் இருக்காது. ஆனால் அந்த குழந்தைக்கு தெரியாமலேயே ஒரு பயம் இருக்கும் உள்ளுக்குள்ளேயே. எதை பார்த்தாலும் ஒரு பயம். இப்போ வெளியே போனோன்னா பயம், வீட்டுக்குள்ளேயே கதவெல்லாம் மூடி வச்சுட்டு பத்திரமா இருந்தால் அவங்களுக்கு என்னவோ ஒரு தைரியமாக இருக்கிற மாதிரி தோணும். வீட்டுக்குள்ளே பகல் நேரத்தில் இருந்தால் கூட லைட்டெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கணும்னு நினைப்பாங்க. கதவு திறந்திருந்தால் அவங்களுக்கு தெரியாமலே ஏதோ ஒரு பயம் இருக்கும். ஏன் இப்படி பதட்டப்படுற, ஏன் உனக்கு கையெல்லாம் இப்படி வேர்த்து போகுது, ஏன் முகமெல்லாம் இப்படி வேக்குது அப்படின்னு சொன்னால் எனக்கு தெரியல மாமி, பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. வீட்டுக்குள்ளே தனியாகவே இருக்க மாட்டாங்க. ஒரு பத்து நிமிஷம் இரு, நான் பக்கத்தில் போயிட்டு வரேன்னு சொன்னால் கூட அந்த பிள்ளைங்க வீட்டில் இருக்காது, பயப்படும். அப்போ இந்த மாதிரி பயந்துக்கிட்டே இருக்கிற குழந்தைகளுக்கு, குழந்தைகள் மட்டும் இல்லைங்க, சில நேரங்களில் பெரியவங்களுக்கும் இந்த மாதிரியான ஒரு பயம் இருக்கும். நல்லா ஒர்க் பண்ணுவாங்க, ஒரு ப்ராஜெக்ட்லாம் ரெடி பண்ணுவாங்க, அதை கொண்டு போய் சப்மிட் பண்ணணுன்னும் பொழுது ஒரு பயம் இருக்கும். எப்படி பண்ண போகிறோன்னே தெரியலங்க, பயமாக இருக்குது நினச்சாலே அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த பயம் அப்படின்றது மனதுடன் தொடர்புடையது இல்லையா? அப்போ இதற்கு மலர் மருத்துவத்தில் தீர்வு இருக்கானா? இருக்குங்க. ஏன்னா மலர் மருத்துவம் அப்படின்றதே மனதிற்கான மருந்து தான். இது நோய்க்கான மருந்து அப்படின்றதை விட மனதை வலிமைப்படுத்துவதற்கு, திடமாக்கிறதுக்கு, பார்த்துக்கலாம் எது வந்தாலும் அப்படின்ற ஒரு தைரியத்தையும் உத்வேகத்தையும் தருவது மனசு தான். அந்த மனசை சரி செய்யறதுக்கு மலர் மருத்துவம் பெரிய அளவில் உதவி செய்யும். அப்போ இந்த பயம் பயம்னு சொல்லிட்டே இருக்கிறோம் பாருங்களேன், இந்த தெனாலி படத்தில் வர மாதிரி எதை பார்த்தாலும் பயம் அப்படின்ற மாதிரி, இந்த மாதிரி பயந்துக்கிட்டே இருக்கிற குழந்தைகளாக இருந்தாலும் பெரியவர்களாக இருந்தாலும் மலர் மருத்துவம் அற்புதமான ஒரு தீர்வை கொடுக்கும். மலர் மருத்துவம் அப்படின்றது லண்டனை சேர்ந்த டாக்டர் எட்வர்ட் பச் அவங்க கண்டுபிடிச்சது. இதில் ஒரு மலர் இருக்குது, ஆஸ்பன் அப்படின்னு ஒரு மலர். இந்த மலர் தேவதையை ஒரு நாளைக்கு ஒரு வேளை வீதம் ஒரு ஆறு ட்ராப் ஒரு கிளாஸ் தண்ணியில் கலந்து சாப்பிட்றோம் அப்படின்னா ஒரு நாலஞ்சு நாள்லேயே நல்ல வித்தியாசம் தெரியும். பயம் போகிறத நம்மளால் பார்க்க முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஆஸ்பன் அப்படின்ற ஒரு மலர் தேவதை. மலர் மருத்துவம் குறித்து வகுப்புகள் எடுத்துட்ருக்கோம். வாய்ப்பு இருக்கிறவங்க எங்களுடைய நேரடி வகுப்பில் கலந்துக்கோங்க. இந்த அற்புதமான வாய்ப்பை தந்துள்ள இயற்கைக்கும் மலர்களுக்கும் என்னுடைய அனைத்து குருமார்களுக்கும் நன்றிகள்.